Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு தாங்க நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்காங்க. ஒரு டம்ளர் சுண்டை காய்ச்சி பால் எடுத்துக்கணும். அது நாட்டு பசும்பாலாக இருக்கணும். அதுக்கப்புறம் மிளகு பொடி ஒரு 3 விரலில் பிடிக்கிற அளவுக்கு, அதாவது 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்திக்கணும். நான் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கி பயன்படுத்தலை, மிளகு அப்படியே இடித்து எடுத்துருக்கிறேன். இதை சேர்த்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளையே சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிங்க. இதனுடைய மருத்துவ குறிப்புகளை ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த மஞ்சள் மற்றும் மிளகு இந்த இரண்டையும் நம்ம பாலில் சேர்த்து சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே நீங்கும். அதே மாதிரி நுரையீரலில் இருக்கக்கூடிய கட்டியான சளிகளை கூட முழுமையாக வெளியேற்றக்கூடியது. நுரையீரல் தொற்று கிருமிகளை முழுமையாக அழிக்கக்கூடியது. ஏன்னா இந்த மஞ்சள் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடியது, தொற்று நோய்களையும் முழுமையாக அழிக்கக்கூடியது. அதே மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பாலை மட்டும் ஒரு டம்ளர் டெய்லி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுமையாக சரியாகும். மிளகும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலை ஸ்லிம்மாக்கக்கூடியது, கெட்ட கொழுப்புகளை முழுமையாக கரைக்கக்கூடியது தான் இந்த மிளகு. நாட்டு பசும்பலோடு சேர்த்த இந்த கலவை பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு விரைப்புத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகமாகவே தரும். அதே மாதிரி விரைப்புத்தன்மை நீங்கள் தாம்பத்தியம் முடித்ததுக்கு பிறகு ஒரு கொஞ்ச நேரத்திலேயே மறுபடியும் விரைப்புத்தன்மை அடையும். அந்த அளவுக்கு விரைப்புத்தன்மைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது தான் இந்த மருத்துவ குறிப்பு. அதனால் ஆண்கள் தினமும் கட்டாயம் சாப்பிடுங்க இரவு நேரத்தில்.